அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்லாஹ் தாலாவுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் தாலா நம்மளை இப்படிப்பட்ட மஜ்லிஸ்ல அமர செஞ்சிருக்கா. அதுக்காக நம்ம அதிகமாக அல்லாஹ்க்கு ஷுக்ர் செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹ் யாரை நாடுறானோ அவங்கள தான் இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய விஷயங்களை கேட்கறதுக்கு அல்லாஹ் அமர வைப்பான். அதுக்காக நம்ம அல்லாஹ்க்கு அதிகமாக ஷுக்ர் செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எனக்கு கொடுக்குள்ள தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், எந்த அமல் அல்லாஹ்விடம் வந்து அங்கீகரிக்கப்படும். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீமி அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். நம்ம எந்த அமலை செஞ்சாலும் நம்ம அல்லாஹ்க்காக செய்கிறோம் அப்படின்றது தான் வந்துட்டு இதோடைய தலைப்பாகவே இருக்குது. நம்ம வந்து எந்த அமல் செய்கிறோம், தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜகாத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், யாருக்காவது ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு இஹ்லாஸ் அப்படின்ற மன தூய்மையை வந்து நம்ம வந்து செயல்படுத்துறதா வந்துட்டு இதோடைய தலைப்பாக இருக்குது. நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து நாம் பிறருக்காக செய்யக்கூடாது. நான் இவங்க என்னை பார்க்கணும், இவங்க வந்து இவனுக்கு ஹெல்ப் பண்ணுறானே, பரவாயில்லையே, நல்ல பையனாக இருக்கானே, இவனை தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறானே அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் நாம் வந்து இதை வந்து அல்லாஹ்க்காக மட்டும்தான் செய்கிறேன் அப்படின்ற நம்மளுடைய எண்ணத்தை சரி செய்து இஹ்லாஸுக்காக, இஹ்லாஸோட நான் இதை வந்து செய்கிறேன்ற எண்ணத்தோட நம்ம வந்து செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், வமா துன்ஃபிகூன இல்லா இப்திகாஅ வஜ்ஹில்லாஹ், அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை தேடுவதற்கே அன்றி பெருமைக்காக செலவு செய்யாதீர்கள்னு சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான். இன்னொன்று சொல்றான், வமா ஆதைதும் மின் ஜகாதி துரீதூன வஹ்தஹுல்லாஹி ஃபஉலாயிக ஹுமுல் முத்இஃபூன். அல்லாஹ்வின் திருமுகத்தை திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக ஜகாத்திலிருந்து நீங்கள் கொடுப்பது அது அல்லாஹ்விடத்தில் பெருகும். அத்தகையோர்தான் தம் நன்மைகளை இரட்டிப்பாக்கிக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்றான். நம்ம யார் அல்லாஹ்க்காக வந்து நம்ம இஹ்லாஸா செய்யறோமோ அல்லாஹ் தஆலா வந்து அது இரட்டிப்பாக்கி தரேன்னு சொல்றான். அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம தொழுகும் போதும் சரி, நம்ம வந்து தொழுகும் போது நியத்து வைப்போம், நான் வந்து இந்த தொழுகை வந்து அல்லாஹ்க்காக தொழுகிறேன் அப்படின்னு சொல்லி நியத்து வைப்போம். ஆனால் நம்மளுடைய ஆழ் மனசுல வந்து பிறர் என்னை பார்க்கணும், நம்ம வந்து இப்படி தொழுகிறாங்களே, நல்லா தொழுகிறாங்களே அப்படின்னு சொல்லி பிறர் பார்க்கறதுக்காக செய்யாம இதை நம்ம அல்லாஹ்க்காக தான் செய்கிறோம் அப்படின்ற நான் தன்னுடைய எண்ணத்தை வந்து நம்ம சரி செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் தஆலா வந்துட்டு தன்னுடைய உருவத்தையோ செல்வத்தையோ பார்க்க மாட்டான், மாறாக உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய செயல்களையும் தான் பார்க்குறான். நான் கியாமத் நாள் அல்லாஹ் வந்து ஒரு அடியானை எழுப்பி, உன்கிட்ட எவ்வளோப்பா செலவு, உன்கிட்ட எவ்வளோ அழகு இருந்துச்சா, இதை வச்சு நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்க மாட்டான். நீ இஹ்லாஸோட நீ எனக்காக நீ என்ன செஞ்ச அப்படின்றத அல்லாஹ் தஆலா வந்து கியாமத் நாளை கேட்பான். அப்போ நம்ம எந்த செஞ்சாலும் இஹ்லாஸ் அல்லாஹ்க்காக நான் செய்கிறேன் அப்படின்ற நம்ம மன தூய்மையை வந்து நம்ம வந்து சரி செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அஸ்லம் என்ற கோத்திரத்தை சார்ந்த அபு ஃபிராஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கூறுறாங்க, ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கூவி அழைத்து, யா ரசூலல்லாஹ், ஈமான் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈமான் என்றால் இஹ்லாஸ், மன தூய்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஈமான், நம்மளுடைய ஈமானா என்ன? இஹ்லாஸ் அப்படின்ற மன தூய்மை தான். எதை செஞ்சாலும் அல்லாஹ்க்காக செய்யறேன் அப்படின்ற எண்ணத்தை சரி செய்தல் தான் வந்துட்டு இதனுடைய நோக்கமா இருக்கு. இப்போ அல்லாஹ் தாலாவுடைய பொருத்தத்திற்காக வேண்டி நம்ம வந்து இல்மை கத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதை வந்து அல்லாஹ் தாலா வந்து அந்த இல்மை வந்து பொருந்திக்கிட்டு அதுக்கான நன்மை என்னவோ அல்லாஹ் தாலா தரான். அதே அந்த இல்மை வந்து உலக விஷயங்களை பெறதுக்காக செய்கிறாங்களோ அந்த இல்மை வந்து அல்லாஹ் தாலா என்ன தன்னுடைய முகத்திலே வீசி எறிஞ்சிருவானா. அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்? ஒருத்தர் வந்து ஒரு பேரித்த பழ கீற்றளவு அல்லாஹ்க்காக நன்மை செஞ்சா அல்லாஹ் தாலா அதுக்கான நன்மையை வந்து தரேன்னு சொல்றான். அதுவே யார் வந்து உஹுது மலை அளவுக்கு நன்மை செஞ்சாலும் அது அல்லாஹ்க்காக இஹ்லாஸ் இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் தாலா வந்து அந்த நன்மையை வந்து தரமாட்டானா. அப்போ நம்ம வந்து எந்த அமலை செஞ்சாலும் அல்லாஹ்க்காக செய்கிறோம் அப்படின்ற எண்ணத்தை, நியத்தை வந்து நம்ம சரி செய்யக்கூடியவங்களா இருக்கணும். குர்ஆன் ஓதும் போது கூட நம்ம வந்து பிறர் பார்க்குறாங்களே அப்படின்றதுக்காக நம்ம ஓதாம அல்லாஹ்க்காக நம்ம ஓதக்கூடியவங்களா இருக்கணும். அவ்வாறு ஓதுறவங்களுக்கு தான் வந்து அல்லாஹ் தாலா வந்து என்ன செய்யறான்னு சொன்னா நன்மையை வந்து தரான். இப்போ நம்ம எந்த அமலை செஞ்சாலும் அல்லாஹ்க்காக செய்யறேன்னு சொல்லணும். இடையில நம்ம யாருக்காவது எதாவது ஹெல்ப் பண்றோம் அப்படின்னா கூட இதை நான் அல்லாஹ்க்காக செய்யறேன் அப்படின்ற எண்ணத்தை நம்ம வந்து சரி செய்யக்கூடியவங்களா இருக்கணும். நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யும் போது தான் வந்து ஷைத்தான் என்ன செய்வான் அப்படின்னா, இவன் வந்து செய்யறானேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய செயல்களை வந்து பாவமாக்குறதுக்கு நிறைய விஷயம், நிறைய இதுவாக வந்து நம்மளை வந்து கெடுக்க முயற்சி செய்வான். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஓதி ஷைத்தானிடம் வந்து நம்ம பாதுகாப்பை தேடக்கூடியவங்களா இருக்கணும். நாம எதை செஞ்சாலும் அல்லாஹ்க்காக செய்கிறோன்ற நியத்தை நம்ம சரி செஞ்சு எந்த அமலாக இருந்தாலும் செய்ய அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.